அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் சாதனையும் சாத்தியமும் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: சாதனையும் சாத்தியமும். இந்திரிய ஒழுக்கத்தால் கருப்புத் திரையும் நீலத் திரையும் அகலும். அதனால் மாயை அகலும். நல்ல காட்சிகளும் கேள்விகளும் நல்ல பழக்க வழக்கங்களும் நட்பு எனும் நலமும் கிட்டும். கெட்ட குணம் அனைத்தும் விலகும். இந்திரிய எல்லை தூய்மை உறும். விளக்க ஒழுக்க இரக்கத்தால் நட்பும் கரண ஒழுக்கத்திற்கான அருள் ஒளியும் சித்திக்கும். கரண ஒழுக்கத்தால் பச்சை சிவப்புத் திரை விலகும். அதனால் கன்மம் விலகும். நல்ல எண்ணங்களும் நினைவும் வரும். நற்குணம் குடிபுகும். கரண எல்லை நிறைவுறும். கரண வெளியில் நல்லோர் நினைவெலாம் தோன்றும். இவ்விளக்க ஒழுக்க இரக்கத்தால் அருளொளி ஓங்கி ஜீவ ஒழுக்க தகுதியைத் தரும்.
ஜீவ ஒழுக்கத்தால் மஞ்சள் வெண்மைத் திரை நீங்கும். ஆணவம் அகலும். ஜீவ வெளியில் வேண்டுவது தானே வரும். ஜீவவெளி நிறைவுறும். இவ்விளக்க ஒழுக்க இரக்கத்தால் மேலும் அருளொளி ஓங்கி ஆன்ம ஒழுக்கம் பெற அருளொளி வழங்கும். ஆன்ம ஒழுக்கத்தால் கலப்புத் திரை நீங்கும். அருள் விளங்கும். சுத்த பிரணவ ஞான உடம்பு சித்திக்கும். எல்லாம் ஆன ஏதுமல்லா அருட்ஜோதி நிலை விளங்கும். ஒன்றே ஒன்றான நிலையில் ஆன்மாக்கள் ஏகதேசமாய் சித்திகளை வெளிப்படுத்தும். இது ஆன்ம வெளி நிகழ்ச்சி. எல்லா உயிர்களுக்கும் இந்திரிய வெளி, கரணவெளி, ஜீவவெளி, ஆன்மவெளி ஒன்றே, பல அல்ல. இவ்வெளியில் அருட்ஜோதியர் புறப்புறமாயும் புறமாயும் அகப்புறமாயும் அகமாயும் விளங்குகிறார். இந்நான்கும் ஒன்றான ஒன்றே அருள்வெளி. இந்நிலையே எல்லாமான ஏதுமல்லா நிலை. முன்னைய ஏழு திரை கர்த்தர்களும் முத்தர்களும் சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் பல பல தெய்வங்களும் உயிர்வாழ் உயிர்களும் தேவர்களும் அருள்வெளியில் வெளியாகி விளங்கார்கள். நான்கும் வெளியானால் வெளியாக்கிய அருள் வெளியில் உயிர் விளங்கும்.
திருவருளால் உயிர்க்குயிராம் அகர அருட்பெரும் ஜோதியாய் உயிர் எல்லாம் வல்ல சித்தி பேரின்ப அனக வாழ்வில் வாழும். ஆதி உயிர்களுக்கு அனாதி உயிர் தம்போல் சுத்த பிரணவ ஞானதேகம் பெற மாயை அகல இந்திரியாதி ஒழுக்கம் பெற பிரணவதேக முத்தித் தொழிலாம் படைப்பு காப்பு அழிப்பு எனும் ஞானம் புகட்டி அவ்வழி நடத்தி அஞ்ஞானம் அகற்றி சுத்ததேகம் பெறச் செய்து அவ்வுயிரும் பிரணவ ஞானதேகம் பெற வழிகாட்டி தனிப்பெரும் கருணை பெறச் செய்வதே வாழ்வாய் எல்லாம் வல்ல சித்தி தரும் அருட்பெரும் ஜோதியாய் வாழ்வோம். விளக்கம் முற்றிற்று. விளக்கத்தின் கடைசி பகுதி, அதாவது நான்கு வகை ஒழுக்கம் பெற்றால் என்னென்ன திரை விலகும் என்பது விளக்கிய பிறகு வரும் விளக்கம் மிக கடினமானதாய் இருக்கும். ஆகையினால் பலமுறை கேட்டால்தான் வார்த்தைகள் புரிந்து அதன் பொருளையும் ஓரளவு விளங்கிக் கொள்ள முடியும். ஆகையினால் விரும்பும் அன்பர்கள் அவரவர் பக்குவத்திற்கு ஏற்ப கேட்டு பொருள் புரிந்து பயன்பெறலாம். தவிரவும் இவ்விளக்கத்தில் இருந்து எது சாதனை, அதனால் எது சாத்தியம் என்பது தெளிவு. அதாவது இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் எனும் நால்வகை ஒழுக்கம் பெறுதலே சாதனை என்றும், அதனால் திரையெலாம் அகற்றி முத்தேக சித்தி பெற்று எல்லாம் வல்ல சித்தியுடன் அருட்பெரும் ஜோதியாய் வாழ்தலே சாத்தியம் என்பதும் தெளிவு. இத்துடன் இப்பதிவு முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.